புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர அதிபதி Guru வியாழ பகவான். இவருடைய கிரகத்தின் எண் 3. இவருக்கு பிடித்தமான நிறம் மஞ்சள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய நட்சத்திர பிறந்த நாள் அன்று நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் Vaniyambadi Aditheswarar கோவில். இக்கோவிலின் தெய்வம் பெரியநாயகி அம்மன். இத்தல வரலாற்றை காண்போம். பிரம்மாவை பிரிந்த Saraswati பூலோகம் வந்தாள். அவளை சிருங்கேரியில் கண்டு சமாதானப்படுத்தினார் பிரம்மர். இருவரும் பல சிவத்தலங்களுக்கு சென்று வழிபட்டனர். அதிதீஸ்வரர் கோயிலில் தங்கிய கலைவாணியை பாடும்படி சிவபார்வதி வேண்ட அவளும் இனிமையாக பாடினாள். அதனால் இத்தலம் வாணியம்பாடி என்றானது. இத்தல சிறப்புகளை காண்போம். Kashyapa Maharishi இன் மனைவி Aditi வானம்பாடியில் Punarpusa Nakshatra நாளில் விரதமிருந்து தேவர்களுக்கு தாயாகும் பாக்கியம் பெற்றாள். மேற்கு நோக்கிய இத்தலத்தில் புனர்பூசம் நட்சத்திரர் வழிபட்டால் சிறப்பான வாழ்வு அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இக்கோவிலுக்கு நட்சத்திர பிறந்த நாள் அன்று செல்லும் பொழுது பூ, பழம், மஞ்சள், குங்குமம், எண்ணெய், ஊதுபத்தி, சாம்பிராணி, விளக்கு போன்றவற்றை கோவிலுக்கு கொடுத்துவிட்டு வாருங்கள். பின்பு 3 நபர்களுக்கு மட்டும் அன்னதானம் செய்யுங்கள். மஞ்சள் நிற ஆடையை அம்மனுக்கு சாற்றி வழிபடுங்கள். இப்ப.